சுவாமியே சரணமையப்பா. ஆன்மீக நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போற விஷயம், ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிந்தால் கட்டாயம் அனைவரும் கருப்பு உடையில்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாருமே கருப்பு உடையில தான் இருப்பாங்க. அதுலேயே கார்த்திகை 1 பிறந்துருச்சுனாலே எல்லாரும் மாலை அணிஞ்சிட்டு எங்க பார்த்தாலும் கருப்பு ட்ரெஸ்ஸு, கருப்பு வேட்டி, கருப்பு துண்டுலேயே தான் இருப்பாங்க. அப்ப ஐயப்பனுக்கு ஏன் அந்த கருப்புன்ற ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்தது தெரியுங்களா? இதுக்கு ஆன்மீக விளக்கமும் இருக்கு. கண்டிப்பா ஆன்மீகம்னு ஒண்ணு இருந்தா அந்த இடத்துல அறிவியல் விளக்கம்னு ஒண்ணு வேணும். அப்ப அந்த ஆன்மீக விளக்கம், அறிவியல் விளக்கம் இரண்டையும் இந்த பதிவுல நம்ம பார்ப்போம். முதல்ல ஆன்மீக விளக்கத்தை நம்ம பார்த்துக்குவோம். ஒரு முறை சனி பகவான் ஐயப்பனது பக்தனை துரத்தி பிடிக்க போகும்போது ஐயப்ப சுவாமி தோன்றி சனீஸ்வரன் கிட்ட, ஏன் என் பக்தனை இப்படி துன்புறுத்துற அப்படின்னு கேட்க, சனி பகவான் எனது தர்மத்தை நான் செய்யவிருக்கிறேன், எனக்கு கொடுத்த கடமையை தான் நான் செய்ய போறேன், நான் அவனை ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். அப்ப ஐயப்ப சுவாமி கேட்பாரு, நீ 7.5 வருடம் கொடுக்கும் துன்பத்தை என் பக்தன் 41 நாள் விரதம் இருந்து அந்த துன்பத்தை அனுபவித்து வரும் பொழுது, அதை விட அதிகமான துன்பத்தை அனுபவித்து வரும் பொழுது அவனை நீ பிடிக்கக்கூடாது, அவனை நீ துன்புறுத்தக்கூடாதுன்ற ஒரு வாக்கு வாங்குவார். இது நமக்கு ஆன்மீகத்துல கொடுத்த வரலாறு. இந்த 41 நாள் கருப்பு வேட்டி அணிஞ்சு, சனீஸ்வரனுக்கு பிடித்தமான கருப்பு அணிஞ்சு, வெறுங்காலில் நடந்து, தரையிலேயே படுத்து தூங்கி, நல்லது கெட்டதுக்கு எதுக்குமே போகாம, சுக துக்கங்களை அனுபவிக்காமல், ஒரு நேர உணவு அல்லது 2 நேர உணவு மட்டுமே உண்டு, அதிகபட்சம் ஒரு நேர உணவு தான் சாப்பிடுவாங்க. காலையிலையும் மாலையிலையும் குளிர்ந்த நீரில் குளித்து இப்படியாகப்பட்ட துன்பங்களை அனுபவித்து விரதம் இருந்து 41 நாள் முடிஞ்சு அதுக்கப்புறம் வெறுங்காலில் கல்லும் முள்ளும் குத்த மலை ஏறி என்னை வந்து தரிசிக்கும் எனது பக்தர்களை நீங்க துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு சத்தியம் ஐயப்பன் சனீஸ்வரன் கிட்ட வாங்கினதாக ஒரு வரலாறு நமக்கு தெரியும். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் கருப்பு துணி உடுத்திக்கிட்டு வர்றோம். இது ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு விளக்கம். இதுவே அறிவியல் சம்பந்தமான ஒரு விளக்கத்தை நம்ம பார்ப்போமே. ஐயப்ப சுவாமிங்கிறவரு மனிதனா பிறந்து மக்களுக்காக தன்னை தவக்கோலத்தில் கொண்டுட்டு போய் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து இந்த பூமியில வாழ்ற மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்கான வழிமுறைகளை கொண்டுட்டு வர்றதுதான் அவர் தவக்கோலத்துல போய் அங்க உட்கார்ந்தது. வதம் பண்றது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் தன்னைத்தானே திருத்திக் கொள்ளும் பொழுது, தன்னைத்தானே மாறும் பொழுது எல்லாமே மாறும், அடுத்த தலைமுறையும் மாறும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அதிகமான தெய்வங்கள், மனிதனா பிறந்த தெய்வங்கள் எல்லாருமே தவக்கோலத்துல மனிதனுடைய நன்மைக்காக, உலக நன்மைக்காக உட்கார்ந்திருப்பாங்க.
அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் ஐயப்பனும். இந்த சபரிமலையில தவ கோலத்துல உட்கார்ந்துருக்கார். அப்ப ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கர்மாவை நம்ம கழிக்கணும். அந்த உடல்ல இருக்கிற கர்மாக்கள் கழியணும். அவன் உடல் சுத்தமாகணும், உயிர் சுத்தமாகணும், மனம் சுத்தமாகணும். அப்பதான் அடுத்த ஜென்ரேஷன் நல்லபடியா இருக்கும், எதிர்காலம் நல்லபடியா இருக்கும். எல்லாரும் சுக துக்கத்துடன் நல்ல சூழ்நிலையிலேயே நல்லதவே அனுபவிச்சு வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கு. இந்த ஐயப்ப சாமி விரத முறையிலேயே அது கடைபிடிச்சுக்கிட்டு வர்றோம். ஏற்கனவே நான் சொன்ன வீடியோஸ்ல எல்லாம் இந்த விரத முறைகளுக்கும் அறிவியலுக்கும் என்ன சம்பந்தம்ங்கிறத பத்தி சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இந்த கருப்பு துணி உடையறதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கருப்பு அப்படின்ற நிறம் வெளியில இருந்து வர்ற வெளிச்சம், வெளியில இருந்து வர்ற தன்மை, அதாவது குளிராகட்டும் வெப்பமாகட்டும் எந்த தன்மையா இருந்தாலும் அதை உள்ள வர விடாது. கருப்பை தாண்டி அந்த பக்கம் போக விடாது. வெய்ய காலத்துல கருப்பு குடை பிடிச்சிருப்போம், வெயில் நம்ம மேல படாது. இதே வெள்ளை குடை பிடிச்சு பாருங்க, நம்ம மேல வெயில் படும். வேற எந்த கலர் பிடிச்சிருந்தீங்கன்னாலும் அந்த தன்மை மாறும். ஆனால் கருப்புக்கு மட்டும் அந்த வெளியில இருக்கிற தன்மையை தன்னை தாண்டி உள்ள அது விடாது. அப்ப நம்ம கருப்பு உடுத்தும் பொழுது ரொம்ப பயபக்தியோட ஒரு விரத முறையை நம்ம கடைபிடிச்சிட்டு வருவோம். அந்த விரத முறையை கெடுதல் நடந்துடக்கூடாது, தீட்டுப்பற்றக்கூடாது, கெட்ட கர்மாக்கள், நெகட்டிவ்னஸ், நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே நம்மளை வந்து தாக்கிடக்கூடாது. அப்ப இந்த கருப்பு என்னன்னா, வெளியில இருக்கிற எந்த வகையான கெட்ட எனர்ஜிகளா இருந்தாலும் சரி, நல்ல எனர்ஜிகளா இருந்தாலும் சரி, எதையுமே அவ்வளவு சீக்கிரம் அந்த கருப்பை தாண்டி நம்ம கிட்ட வந்து சேர்ந்துடாது. நம்ம இயற்கையா விரத முறையில இருக்கும் பொழுது நம்ம உடல் சுத்தமா இருக்கும். அப்ப இந்த உடல் சுத்தமா இருக்கிற சூழ்நிலையும் அந்த கருப்பை தாண்டி வெளியில போக விடாது. அப்ப என்ன ஆகும், நம்மளுடைய எனர்ஜி லெவல் டிஸ்டர்ப் ஆகாது. ரொம்ப அதிகமான தவ கோலத்துல இருக்கிறவங்க இந்த கருப்பை உடுத்தும் பொழுது அவங்க எனர்ஜி லெவல் டிஸ்டர்ப் ஆகாது, அது அப்படியே ஸ்டேபிளா இருக்கும். அப்ப நம்ம விரதத்துல எந்த கெடுதலும் நடந்துடாது. அவ்வளவு சீக்கிரம் வெளியில இருக்கிற தீட்டோ, வெளியில இருக்கிற கெட்ட கர்மாக்கள், நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ்னஸ் எதுவுமே நம்மளை வந்து தாக்காம இருக்கும். இந்த கருப்புக்கு அப்படி ஒரு குணம் இருக்கு. ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொன்றையும் ஈர்க்கும் சக்தி இருக்கு. நம்மளுடைய உடல்நிலை, நம்மளுடைய மனநிலை, நம்ம கர்மா உள்ள அப்படியே ஸ்டேபிளா இருக்கணும். வெளியில இருந்து புதுசும் எதுவும் வந்துடக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்மளை ரெஃப்ரெஷ் பண்ணா தானே வெளியில இருக்கிற நல்ல விஷயங்கள் நம்ம எடுத்துக்கவாது முடியும். நம்மளை ரெஃப்ரெஷ் பண்ணாமையே வெளியில இருக்கிற நல்ல விஷயத்தை எடுத்தாலும் அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப வெளியில இருக்கிற நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ எந்த தன்மையும் நம்மளை வந்து தாக்காமல் இருக்கிறதற்காகத்தான் கருப்பை அதிகமாக உடுத்த ஆரம்பித்தார்கள். அதே மாதிரியே இந்த கருப்பு துணியினால கருப்பு போட்டிருக்கும் போது வெளியில இருக்கிற குளிரும் நம்மளை தாக்காது. குளிருக்கு நல்ல இதமா இருக்கும். வெளியிலிருந்து வர்ற எப்பேற்பட்ட தன்மையா இருந்தாலும் அந்த கருப்பு அப்படியே உள்ள வாங்கி வெப்பநிலையையே அது வச்சிருக்கும் உடம்ப. இந்த கருப்புக்கு அந்த தன்மை உண்டு. அதிகமா மாலை போடுறது கார்த்திகை, மார்கழி, தை மாதங்கள். இந்த 3 மாதமும் குளிர் அதிகமா இருக்கிற காலகட்டம். அப்ப கருப்பு அணியும் பொழுது இந்த குளிர் நமக்கு பெரிய அளவுல தாக்காது, தாக்கம் இருக்காது.
நம்ம உடல் கதகதப்பா வெப்ப நிலையிலேயே இருக்கும். இதுவும் அதற்கான ஒரு காரணம் தான். அப்போ கருப்பு உடுத்துறதுல ஒரு மிகப்பெரிய அறிவியல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளியில இருக்கிற தன்மை, வெளியில இருக்கிற கர்மாக்கள், நெகட்டிவ் எனர்ஜி எதையுமே அது உள்ள விடாது, உள்ள இருக்கிறத வெளியில விடாது. நிறையா பெரிய காரியத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு உடுத்திருப்பாங்க. எதற்காக? அங்க இருக்கிற தீமைகள், கிருமிகள் எதுவும் நமக்குள்ள போயிடக்கூடாதுங்கிறதுக்காக. இதே மாதிரி ஆன்மீகமும் அறிவியலும் கலந்த விளக்கத்தை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான கேள்விகள் இருந்தாலும் கீழே கமெண்ட்ல கொடுங்க, நான் விளக்கம் தர்றேன். நன்றி, வணக்கம்.